ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் migration. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது பெஞ்சமின் ரெனர், கயல் ஹோனி. ரைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மைக் ஒயிட், பெஞ்சமின் ரெனர். இதில் நடித்தவங்களோட வாய்ஸ் வாய்ஸ் இது கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா குமைல் நஞ்சானி, ட்ரெஸி கசல், எலிசபெத் பங்கா, Caspar Jennings, Danny Devins, Isabella Merced, Kawal Khan, அக்ஃபினா, இது மாதிரி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மியூசிக் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஜான் பவல்ன்றவர் பண்ணியிருக்காரு. ஸோ யூனிவர்சல் பிக்சர் தயாரித்த இந்த படம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் சேர்ந்து பார்க்க ஒரு வேண்டிய ஒரு படம். இந்த இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குட்டையில், ஒரு ஒரு இங்கிலாந்தில் இருக்க ஒரு சின்ன குட்டையில் மேக், டாக்ஸ், குவென், பாம் இவன் ஒய்ஃப், அவங்க ஒய்ஃபு, இந்த நாலு பேருக்குள்ள இதுதான். அவங்க மாமா வந்து டேன். இவங்கெல்லாம் வந்து ஒரு வாத்து கூட்டம். இந்த நாலு பேரும் வந்து அவங்க மாமா வந்து டேன் இருப்பார். அவர் வந்து இது மாதிரி நம்ம வந்து migration போகலான்னுவார். மைக்ரேஷன்னா ஒரு இடத்த விட்டு இடம் மாறுறது. அங்கே வர வாத்து கூட்டத்தெல்லாம் அந்த குட்டையில் வரதை பார்த்துட்டு நம்மளும் போகலான்னு முடிவு பண்ணுவாங்க. அப்போ எங்கன்னும் போது ஜமைக்கான்னுவாங்க. ஸோ ஜமைக்கான்ற இடத்துக்கு போகிறதுக்கு இவங்க முற்படுவாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. அப்போ வந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் வருது, எப்படிலாம் அதை சால்வ் பண்ணுறாங்கன்றது தான் இந்த படத்தோட கதை போவோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு இடத்துல போகும்போது மழைக்கு நிற்பாங்க. அங்கே ஒரு ஹெரன் வரும். அது ஒரு பெரிய கொக்கு. அது இவங்களை வந்து சாவடிக்க வரும்னு நினைப்பாங்க. ஆனால் அது அடைக்கலம் கொடுக்கும். அப்புறம் அங்கேருந்து சில இடத்துக்கு போவாங்க. அப்புறம் நியூயார்க் நகரத்துக்குள்ளே வருவாங்க. அங்கே ஒரு பப்புக்குள்ளே வர மாதிரி சீன் வரும். அங்கே ஒரு ஆள் வந்து ஒரு ஃபார்மர் ஃபார்மில் வந்து இவங்க எல்லா வாத்துங்களோட இந்த அஞ்சு பேரையும் பிடிச்சி வச்சுருவாங்க. அப்போ இந்த ரெண்டு பிடிச்சி வச்சு ஒரு ஹெலிகாப்டரில் அவங்கள கடத்த போவாங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு பசங்க குவென்னும் குவென்னும் டாக்ஸும் மட்டும் அங்கேருந்து தப்பிச்சிருவாங்க. அவங்க ரெண்டு பேர் போய் அவங்க அம்மா போய் எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்றது தான் கதை. அப்புறம் அவங்க அந்த காப்பாற்றி ஜமாய்க்காக போனாங்களா இல்லை அங்கேருந்து மறுபடியும் migration ஸ்டார்ட் ஆச்சா அப்படின்றதோட படம் முடியும். இந்த படம் வந்து மியூசிக்கலாகவும் பெரியவங்களோட பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படம். இந்த இந்த அனிமேஷன் movie வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு இடத்துல கூட தோயவே இல்லை. அழகாக எல்லா இடமும் கடகடன்னு மூவ் ஆச்சு. இது ஒரு மஸ்ட் வாட்ச் படம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.